டேய், என்னடா இது, ஆளே மாறிட்ட.
இப்பதான் நல்லா இருக்கான்ல?
ஆமா, நல்லா இருக்கு.
டேய், இப்பதான்டா உன்னை பார்க்க பழைய சக்தி மாதிரி சூப்பரா இருக்க.
இப்படி இருக்கிறத விட்டுட்டு சாமியார் மாதிரி முடிய வளர்த்துட்டு இருந்தியேடா. இப்பதான் பாக்குறதுக்கு சமத்தா இருக்கு. எவ்ளோ நாளா நான் உன்னை முடி வெட்டுன்னு சொல்லிட்டு இருந்தேன். இன்னைக்குதான் என் பேச்ச கேட்கணும்னு உனக்கு தோணுச்சா?
சக்தி, நீ ஃபாரின்ல இருந்து படிச்சு முடிச்சுட்டு வந்தப்ப எப்படி இருந்தியோ அப்படியே இருக்கடா.
கரெக்டா சொன்னீங்க அங்கிள். நானும் அதை தான் சொல்லணும்னு நினைச்சேன், நீங்களே சொல்லிட்டீங்க. ஸ்மார்ட்டா இருக்க சக்தி.
பொன்னி, இப்ப சக்தி பார்க்க ஸ்மார்ட் ஆயிட்டான்ல. அவன் இப்படி திடீர்னு வருவான்னு நீ எதிர்பார்க்கவே இல்லை தானே?
ஏன் நீ வேற, என் லுக்கு சேஞ்சுக்கு காரணமே பொன்னிதான். நான் பொன்னி கிட்ட ஒரு விஷயத்துல பெட்டு கட்டி தோத்துட்டேன்.
பெட் கட்டினியா? என்னப்பா சொல்ற?
ஆமாப்பா, அது
அப்போ என்னால இதை தூக்க முடியாதுன்னு நீங்க சொல்றீங்க.
ஆமா, உன்னால தூக்க முடியாதுன்னு தான் சொல்றேன்.
இது நான் தூக்கிட்டா?
நீ மட்டும் இதை தூக்கிட்டனா நீ என்ன சொன்னாலும் நான் செய்யறேன்.
நான் இதை தூக்கிட்டேனா நீங்க இந்த முடியை வெட்டிக்கிறீங்களா?
நீ பெட்ல ஜெயிச்சு, அதாவது நீ தூக்குனா நான் முடி வெட்டிக்கணும், அவ்வளவுதானே?
ம்.
தம்பி, நான் சொன்னேன்ல அந்த வெயிட் லிஃப்டிங் அதுலதான் போனேன்.
ஓஹோ, அப்போ பொன்னி சொன்னனால தான் நீ முடி வெட்டிக்கிட்ட. பொன்னி, நீ உண்மையிலே ரொம்ப நல்ல காரியம் பண்ணிருக்க. தாடியும் குடுமியுமா சுத்திட்டு இருந்த இவன இப்படி முடி வெட்ட சொல்லி அழகா மாத்தினதுக்கு உனக்கு ஸ்பெஷல் thanks சொல்லி ஆகணும்.
கரெக்டா சொன்னக்கா.
பொன்னி ஊருக்கு நாங்க போயிருந்தப்போ அப்ப அவ சக்தியை எப்படி பார்த்தாலோ அதே மாதிரி சக்தி இப்ப இருக்கான் இல்லம்மா?
ஆமா மாமா, இப்பதான் அவரை பாக்கிறதுக்கே நல்லா இருக்காரு.
ஏன் சொல்ல மாட்ட? நீ தானே என்ன புடிச்சு உட்கார வச்சு முடி வெட்டி விட்டதே.
என்னது, இவ பிடிச்சு வெட்டி விட்டாளா?
ஆமா மாமா, அதை ஏன் கேக்குறீங்க? அவ அவளுக்கு தெரிஞ்ச மாதிரிலாம் வெட்டி விட்டா. அப்புறம் நான் அப்படியே சலூனுக்கு போய் அதை அப்படியே லைட்டா கரெக்ட் பண்ணிட்டு வந்திருக்கேன். முடி வெட்டினா நல்லா இருக்கும் நீங்களாம் யோசிச்சிருப்பீங்கல்ல. இனிமேல் இதான் பையன் லுக்கு. என்ன எல்லாருக்கும் பிடிச்சிருக்குல்ல?